இன்றைக்கி நான் பண்ண போகிற ரெசிபி வந்து idli பூண்டுமிளகாய் பொடி. இதுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட 200 கிராம் அளவுக்கு. அதே அளவுக்கு உளுந்தும் எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பருப்புக்கு நான் வந்து குண்டு மிளகா வந்து ஒரு 40 மிளகா அளவுக்கு எடுத்திருக்கேன். கொஞ்சம் போல் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். நிறைய கருவேப்பிலை சேர்த்தா வந்து கருவேப்பிலை பொடி மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். பொடி பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். பெருங்காயம் வந்து தேவையான அளவுக்கு சேர்த்துக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் சரியாக இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வறுத்துக்கணும். கடாய் நல்லா காஞ்சிடுச்சு. நான் முதல்ல வந்து கருவேப்பிலையும் பூண்டையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். கருவேப்பிலை வந்து வறுக்க ஆரம்பித்த உடனே சட்டுன்னு ட்ரை ஆகிடும். பூண்டும் வந்து அங்கங்கே வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுக்கணும். பாருங்கள், பூண்டு வந்து அங்கங்கே ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ மிளகா சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மிலேயே இருக்கட்டும். ரொம்ப தீ அதிகம் இருக்க மாதிரி இருந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு செய்யுங்க. ஏன்னா நான் எடுத்துருக்கிறது வந்து காப்பர் பாட்டம் கடாயின்றதால சட்டுன்னு வந்து சூடாகிடுது. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே இதை வறுத்துட்ருக்கேன். நல்லா புகஞ்சு வந்தது. அந்த அளவுக்கு செய்யக்கூடாது, மிதமான சூடுலேயே வறுத்து எடுக்கணும். இப்போ கொஞ்சம் சூடு குறைஞ்சதால் மறுபடியும் வந்து அடுப்பை வந்து ஆன் பண்ணி சிம்மிலேயே வச்சுருக்கேன். மிளகா வந்து லேசாக பட் பட்டுன்னு பொரியுது. ஸோ இந்த டைமில் வந்து பருப்பை சேர்த்துக்கலாம். ஸோ சிறு தீலியே வந்து பொறுமையாக வறுத்து எடுக்கணும். காரம் உங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் கொஞ்சம் காரம் கம்மியாகவே செய்து பழகிடுச்சு. இப்போ வெயிலுக்கு காரமும் ரொம்ப எடுத்துக்கக்கூடாது. வெயில் காலத்தில் வந்து மெயின் வந்து நம்ம செய்து வச்சுக்கக்கூடியதெல்லாம் இந்த வந்து இந்த புளி காய்ச்சல், மிளகாப்பொடி, கருவேப்பிலை பொடி, பருப்பு பொடின்னு அரைச்சி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா வெயிலுக்கு வந்து அடுப்படியில் நிற்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸி சமையலாகவும் இருக்கும். கூட வந்து காய்கறி பொரியல் அந்த மாதிரி கூட சேர்த்தா ஆரோக்கியமான உணவாகவும் ஆகிடும். கொஞ்சம் ஈஸியாகவும் செய்துக்கலாம். பூண்டு வந்து ஈரமானதாச்சு. இதை வந்து மிளகா பொடியோடு சேர்த்து அரைக்கும் போது கெட்டு போகாமல் இருக்குமான்னு கேட்கலாம். ஒன்றும் ஆகாது. நல்லா வறுத்துட்டு செய்கிறோம். மிக்சியில் அரைக்கும் போது வந்து நல்லா அந்த சூடு வர்றதால் அது வந்து ஃபுல்லாகவே ட்ரை ஆகிடும். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வறுபட்டாச்சு. மிக்சியில் இது ஆறின பிறகு மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். பாதி அளவுக்கு வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். பாதி பாதியாக அரைச்சிக்கலாம். ரொம்ப அரைச்சா சரியாக இருக்காது. அரைக்கிறது வந்து ரொம்ப நர நரன்னு அரைச்சா வந்து கொஞ்சம் வயசானவங்க, குழந்தைங்கள்லாம் வந்து பல்லில் கடிக்கிறதுக்கு கஷ்டப்படுவாங்க. நான் வந்து கொஞ்சம் நைஸாக தான் இருக்கும். அதுக்காக ரொம்ப பவுடராலாம் இருக்காது. ஒரு அளவுக்கு நர நரன்னு இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்களுக்கு ஒருத்தவங்க வந்து மிளகாப்பொடி பண்ணி கொடுத்துருந்தாங்க.
பல்லே ஒரு வழி ஆயிடுச்சு, அந்த அளவுக்கு கரகரப்பாக இருந்தது. நான் அரைச்சிட்டே காட்டுறேன். இப்போ இதோட வந்து பெருங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். நான் அந்த பாதிக்கும் சேர்த்தே வந்து போட்டுக்கிறேன் பெருங்காயம். நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேருங்க, அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து நான் சேர்த்துருக்கேன், பட்டு மொத்தமாக அரைச்சதுக்கப்புறம் ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா தூள் உப்பு சேர்த்துக்கலாம். அரைச்சாச்சு பாருங்கள், எந்த அளவுக்கு நரநரப்பாக இருக்குன்னு. ரொம்ப பொடியாகவும் இருக்காது. இப்போ கடையில் நீங்கள் வாங்குறத விட கொஞ்சம் வந்து பவுடராக இருக்கும், அவ்வளோதான். இது மிளகாவெல்லாம் வறுத்த கடாயிலே வந்து இந்த பொடியை சேர்த்துக்கிறேன். ஏன்னா அந்த பாதியை அரைச்சிட்டு கலக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இன்னொரு பாதியுமே அரைச்சாச்சு. இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்து கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். டேஸ்ட்டும் பண்ணி பார்த்துட்டேன். தேவைன்னா உப்பு கலக்கலான்னு சொன்னேன். உப்பு, காரம், அரைப்பட்ட பதம் எல்லாமே செம்ம சூப்பராக பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ இதை வந்து நல்லா ட்ரையான கண்ணாடி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதில் பூண்டு சேர்த்து அரைச்சிருக்குமேனு பயந்துக்க வேண்டாம், இது கெட்டே போகாது. ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். ஸோ சூப்பராக இட்லி பூண்டு மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. இதோட எள்ளு சேர்த்து அரைக்கிறவங்க அரைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு ஒத்துக்காதுன்றதால நான் அரைக்கலை.